துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு ஆப்டான ராசிக்காரங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்க?
எதிர்பாராத வெற்றிகள் வந்துக்கிட்டே இருக்கும். மேசராசி திருமணம் செய்து கொண்டால் ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த விருச்சிகம், அப்போ இந்த விருச்சிகத்துக்கு வந்து முதல் தரமான யோகத்தை கொடுக்கக்கூடிய பொருத்தமான ராசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுமையான உடல் ரீதியான பாதிப்பு, மென்டலியாக டிஸ்டர்ப், இதெல்லாம் மீன ராசிக்கு அற்புதமான யோக பலன்களை தரக்கூடிய ஒரு ராசிகளாக இருக்கும்.
ம். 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 Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம், ஆன்மீகம், நியூமராலஜி அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட ஜோதிடர் திரு ஸ்ரீவர்ஷன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக என்ன பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு ஆப்டான ராசிக்காரங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்க?
துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி.
ம்.
நீங்கள் மட்டும் இல்லை, இந்த எல்லாரையுமே ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய ஒரு ராசி. இப்போ நீங்களே அந்த ஒரு தத்துவத்தில் இயங்குறீங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
ஒருத்தவங்களை வந்து கூட்டமைப்பை கூட்டி பேசி ஒருத்தர் ஒருத்தர் கலந்துரையாடல் செய்கிறது, இது எல்லாத்துக்குமே ஒரு ஜாதகத்தில் இந்த துலாம் ராசி வலிமையாக இருந்தால் தான் அது சாத்தியப்படும்.
ம். ஓகே.
அப்போ அந்த கூட்டமைப்பு அப்படிங்கிறது இந்த துலாம் ராசி அமைப்பில் இருந்து தான் வரும்.
ம்.
அப்போ இவர்களுக்கு எல்லாத்தையும் ஒரு கூட்டமைப்பாக சேர்த்து எல்லாரும் எல்லாரும் அனுபவிக்க வேணும் அப்படிங்கிறது, எல்லாருக்கும் எல்லாம் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரோபகரமான மனநிலையில் இருக்கக்கூடிய ராசி தான் இந்த துலாம் ராசி.
ம். ஆ.
அப்படிப்பட்ட இந்த ராசிக்கு முதல் தரமான யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசிகள்னா நெருப்பு தத்துவ ராசிகள் தான்.
ம். ஓகே.
அந்த வகையில் மேசம் தான் முதல் தரமான யோகத்தை கொடுக்கும்.
ம். ம்.
மேச ராசிக்கார பொண்ணையோ பையனையோ இந்த துலாம் ராசிக்காரர்கள் திருமணம் செஞ்சுட்டாங்கன்னா இவருடைய அறிவுக்கு அவங்க உடல் அமைப்பு இயங்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ஓகே. ஓகே.
சூப்பராக செயல்படுவாங்க.
ம்.
எதையும் சிந்திச்சு ரொம்ப அற்புதமாக வேக விவேகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு தன்மையை இது கண்டிப்பாக வெளிப்படுத்தும்.
ம். ம்.
ஸோ அந்த நெருப்பு தத்துவ ராசிகளில் மேசம்,
ம்.
சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசிகள் வந்து துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான யோக வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுக்கும்.
சிம்மம். தனுசு. ம்.
அதில் இந்த தனுசு ராசியை திருமணம் செய்து கொண்டால் எதிர்பாராத வெற்றிகள் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம்.
மேச ராசியை திருமணம் செய்து கொண்டால் அற்புதமான அதிர்ஷ்டகரமான யோக வாழ்க்கையை நடைமுறைக்கு வர ஆரம்பிக்கும். சிம்ம ராசியை துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு திருமணம் செய்து கொண்டால் இவர்களுடைய வாழ்க்கையின் மேம்பாடுங்கிறது ரொம்ப அற்புதமாகவே இருக்கும்.
ம்.
சில கருத்து வேறுபாடுகள் வரலாம், ஆனால் இது நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நிலை.
ம்.
இரண்டாம் இடத்துல இந்த துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ரொம்ப அற்புதமான யோக பலனை தரக்கூடிய நிலையில் வந்து பார்த்திங்கன்னா மண் தத்துவ ராசிகள் இருக்குது.
ம். ம். ம்.
அதில் இந்த ரிஷபத்தை தவிர்த்துட்டு கன்னியும் மகரமும் நல்ல அற்புதமான பலனுக்கு கொடுக்கும்.
ம். ம்.
ஏன்னா இந்த ரிஷபங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ச அஷ்டசிஷ்டமாக போகும்.
ஓகே.
அதை ஒன்றை மட்டும் தவிர்த்துட்டோம்னா இந்த கன்னியும் மகரமும் இவர்களுக்கு நல்ல யோக பலனை கண்டிப்பாக கொடுக்கும்.
ம். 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 நல்லா செட் ஆவாங்க.
இதே எதிர்பதமான ராசி அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுங்க, துலாம் ராசிக்கு மீன ராசிக்காரர்கள் கொஞ்சம் அதிகமான இன்னல்கள் கொடுக்கக்கூடிய ராசிகளாக இருப்பாங்க.
ம்.
அதே இடத்துல கிட்டத்தட்ட இதே மாதிரியான தொந்தரவுகளை தரக்கூடிய நிலை விருச்சிக ராசிக்கும் உண்டு.
ம். ஓகே. இவங்க என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரும் சார்?
அப்போ இந்த
இந்த ராசிக்கு இந்த ராசி செட் ஆகாது அப்படிங்கும் பொழுது என்ன மாதிரியான பிரச்சனைகள் சந்திக்க?
நிச்சயமாக நித்தியகண்டம் பூர்ணாயுசும்பாங்க இப்போ ஒரு முன்னோர்கள் எல்லாம். அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சிங்கிறது ரொம்ப கம்மியாயிரும். இவர்கள் எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு ஒத்துழைப்பை தன்னுடைய வாழ்க்கை துணை வழங்க மாட்டாங்க. இவர்கள் ஒன்று சொல்ல அவர்கள் ஒன்று சொல்ல இந்த எதிர்பார்த்த வாதங்கள் அதிகமாகி போயிடும், சண்டை சச்சரவுகள் அதிகமாகி போயிடும், உடல் ஆரோக்கியம் கடுமையாக பாதிக்கும். பொது வாழ்க்கையில் ஒரு கௌரவமாக வாழ்கிறதுக்கு இல்லாத மற்றவர்களெல்லாம் வந்து நம்மளை எள்ளி நகையாடக்கூடிய தன்மையில் கேவலமாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் கூட உருவாக்கி விட்டுருவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த திருமண வாழ்க்கையில் சரியாக இந்த அமைப்பு பொருந்தலை அப்படின்னா கோர்ட்டு கேஸ் எல்லாம் போய் எல்லாம் பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இது பார்த்தா சின்ன விஷயமா இருக்கும் அந்த பிரச்சனைக்கு. ஆனால் இதை வந்து அது பூதகரமாக ஆக்கி அவங்களுடைய வாழ்க்கையிலே நிலைகுனிய வச்சிருவாங்க, நிம்மதி இல்லாத போயிடும், பல உயிரிழப்பு ஏற்படுறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும். அவங்க வழியிலேருந்து ஒரு துன்பத்தை அனுபவிக்கிறாங்கன்னா இது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் அது நடைமுறைக்கு வரும். அப்போ இந்த பொருத்தம்ங்கிறது மிக அவசியம் அப்படிங்கிறத அனைவருமே கருத்தில் கொள்வது நல்லது.
ஸோ அடுத்ததான் வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து எந்தெந்த ராசிக்காரங்க வந்து ரொம்பவே ஆப்டர்?
விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த விருச்சிகம் என்ன லக்கணமாக வேணாலும் இருக்கலாம், என்ன ராசியாக வேணாலும் அவங்க இருக்கலாம். ஆனால் இந்த விருச்சிகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் இல்லற வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டாடுவாங்க.
வந்து நல்லா இருக்கணும்.
விருச்சிகம் வந்து ஒரு ஜாதகத்தில் அவங்க எந்த ராசியாக வேணாலும் இருக்கலாம், எந்த நட்சத்திரமாக வேணாலும் இருக்கலாம், என்ன லக்னமாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியாகப்பட்ட விருச்சிகம் நல்லா இருக்கிற ஆளுகள்லாம் பாருங்கள், திருமண வாழ்க்கை கொண்டாட்டமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா இந்த விருச்சிகத்துக்கு அந்த இல்லற வாழ்க்கையை ஒரு மேம்பட்ட தன்மையில் சந்தோஷகரமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த விருச்சிகம் பெற்றிருக்கு. ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி ஸ்திர நீர் தத்துவ ராசி. அதேமாதிரி அந்தரங்க வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் இது குறிக்கும். அப்போ அந்த நிலை வந்து விருச்சிகம் நல்லா இருக்கணும். அப்போ இந்த விருச்சிகத்துக்கு வந்து முதல் தரமான யோகத்தை கொடுக்கக்கூடிய பொருத்தமான ராசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசி ஏற்பட்ட ரிஷபம் தான் முதல் தரமான யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி அந்த மண் தத்துவ ராசிகள் இருக்கக்கூடிய கன்னி, மகரம் இதுவும் ஒத்து வரும். ரிஷப ராசியை அவர்கள் திருமணம் செய்கிறார்கள் என்றால் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதமான யோகத்தை முழுமையாக சுவீகரிக்க ஆரம்பிப்பாங்க. கன்னி ராசியை திருமணம் செய்கிறாங்க அப்படின்னு வச்சுங்களேன், அதிர்ஷ்டத்தின் தாக்கம் பன்மடங்கு விருத்தி செய்யும். மகர ராசியை திருமணம் செய்கிறார்கள் என்றால் இந்த விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் அவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இந்த மாதிரியான ஒரு அற்புதமான யோக பலன்லாம் கைகூடி வரும். இதன் மூலமாக இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சௌகரியமாகவும் சகல சௌபாக்கியங்களையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு தன்மையில் இது வெளிப்படும். அப்போ இந்த மண் தத்துவ ராசிகள் விருச்சிக ராசிக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இரண்டாம் தரமான யோக நிலையை கொடுக்கக்கூடியது வந்து இந்த காற்று தத்துவ ராசிகள் மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகளும் இரண்டாம் தரமான யோகத்தை நிச்சயமாக கொடுக்கும். ஆனால் ஒரு கடுமையான பாதிப்பை தரக்கூடிய நிலையில் இவங்களுக்கு சுத்தமாக பொருந்தி போகாத ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா மேச ராசி தான் இவங்களுக்கு பொருந்தாது. அதே மாதிரி நெருப்பு தத்துவ ராசிகளும் இவங்களுக்கு சுத்தமாக பொருந்தாது. சிம்ம ராசியும் பொருந்தாது, தனுசு ராசியும் பொருந்தாது. அப்போ இந்த ராசிகளை இவர்கள் தவிர்ப்பது தான் நல்லது. திருமண வாழ்க்கையில் இவங்க வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இந்த மூன்று ராசியை மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசிகளை தவிர்த்து விட்டாலே ஒரு அற்புதமான யோக வாழ்க்கை இவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் விருச்சிகம் வந்து உண்மையிலேயே வாழ்க்கையில் இந்த பூலோகத்தில் ஒரு திருமண வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்தி வைப்பதற்கு அடிப்படை ஆதாரமாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெளிவாக சொல்ல முடியும்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அடுத்தா வந்து தனுசு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ராசி தான் வந்து பொருத்தம் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னா என்ன ராசி சொல்வீங்க?
தனுசு காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசியுமே. நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில் அம்பு தான் அதனுடைய இது சின்னம். அப்போ ஒரு நோக்கத்தை சரியான ஒரு இடத்துக்கு கொண்டு போய் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மை பெற்றிருப்பாங்க. இவங்க வந்து எதை நினைக்கிறாங்களோ அதை நிச்சயமாக அடைஞ்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு லட்சிய வெறியோடு செயல்படக்கூடிய ராசி. இப்போ இந்த ராசிக்கு முதல் தரமான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காற்று தத்துவ ராசியாகப்பட்ட மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசி தான் முதல் தரமான ஒரு யோகத்தை அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இப்போ சமசப்த ராசியாகப்பட்ட இந்த மிதுன ராசியை திருமணம் செய்து கொள்கிறார்கள் தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் என்றால் கல்வியில் மேன்மை கிடைக்கும், ஒரு பொருளாதாரத்தில் அபிவிருத்தி கிடைக்கும், செய்யக்கூடிய தொழிலெல்லாம் மிகப்பெரிய எக்ஸ்போர்ட்டட் பிஸ்னஸ்லாம் பெரிய கொடிகட்டி பெறக்கூடிய தன்மையை இது ஏற்படுத்தி தரும். துலாம் ராசியோடு இருக்கும்போது பார்த்திங்கன்னா பல தொழில் செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திடும். கணவன் மனைவி உறவு நிலையில் ஒரு அன்பு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையின் வெற்றிகள் எல்லாத்தையுமே அனுபவிப்பதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கும். கும்பராசியை இவர்கள் திருமணம் செய்து கொள்ளும் பொழுது வாழ்க்கையே வந்து பரிபூர்ண நிலையில் இருக்கும். எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அதிர்ஷ்டகரமாக எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டே இருக்கக்கூடிய தன்மையில் இவங்க நிச்சயமாக நன்மையை பெறுவார்கள் இந்த திருமண வாழ்க்கை சார்ந்த நிலைகளில். அதே சமயம் இவர்களுக்கு சற்றும் பொருந்தாத ஒரு ராசி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நீர்த்தத்துவ ராசிகள் தான். அதில் குறிப்பாக சொல்லணும்னா எக்காரணத்தை கொண்டு கடகராசியை சார்ந்தவர்களை இவர்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. அந்த வழியில் திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கையின் பாதிப்பு இவர்களுக்கு ரொம்ப கடுமையாக இருக்கும். விருச்சகமும் அதே மாதிரி தான் வேலை செய்யும். அதே சமயம் மீனமும் இவர்களுக்கு பொருந்தாத ராசியாக தான் இருக்கும். இது மிகப்பெரிய இன்னல்களையும் இடர்பாடுகளையும் துன்பங்களையும் பொருளாதார சிக்கல்களையும் மன நிம்மதி இழப்பையும் போன்ற விஷயங்களை எல்லாத்தையுமே இந்த நீர்த்தத்துவ ராசிகளை கல்யாணம் செய்து கொள்ளும் பொழுது தனுசு ராசியினர் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கிடும். காலபுருஷனுக்கு பத்தாவது ராசியாகப்பட்ட மகரம் ஒரு சர மண் தத்துவ ராசிமா. இந்த மண் தத்துவ ராசியில் இருக்கிறத விட இது சனி பகவானுடைய வீடாக வரும். இந்த ராசியை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அன்பர்கள் உண்மையிலேயே கொடுத்து வச்சவங்க தான், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. மகர ராசியை திருமணம் செய்து கொள்கிற அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷகரமாக தன் வாழ்க்கை துணையை பார்த்துக்கிறதுக்கான ஒரு தன்மையை பெற்றிருப்பாங்க. மகர ராசியில் நேர்மை, உண்மை, சத்தியம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் மிக முக்கியத்துவம் தருவாங்க. அந்த ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ், ஒரு வாழ்க்கை துணை தனக்கு சம ச சம சரிபாதி அப்படிங்கிற ஒரு நினைக்கிற மனநிலை அவங்களுக்கு தான் வரும். நான் எனக்கு என்ன இருக்குதோ அதே தான் என்னுடைய வாழ்க்கை துணைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர்கள் நிச்சயமாக வெளிப்படுத்துவாங்க. இந்த இடத்துல கடகராசியை இவர்கள் திருமணம் செய்து கொள்ளும் பொழுது வாழ்வின் அனைத்து விதமான சௌபாக்கியங்களையும் அனுபவிப்பாங்க.
அதேமாதிரி இவர்களுக்கு வாழ்க்கையில் அந்த பிரிவு நிலை அப்படிங்கிறதே வராது. ஏதாவது ஒரு வகையில் சின்ன சின்ன சண்டை சச்சரவு வந்தாலுமே கூட அவர்கள் வந்து எந்த காலத்திலும் வாழ்க்கை முழுவதும் வந்து ஒன்றிணைந்தே செயல்படக்கூடிய தன்மையில் இருப்பாங்க கடகராசியை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது.
ம். ம். ம்.
அடுத்த இடத்துல விருச்சிக ராசியை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது ரொம்ப அற்புதமாக இருக்கும். இவங்களுக்கு இந்த மகர ராசிக்காரங்களுக்கு மட்டும் இந்த விருச்சிகம் அவ்வளோ அற்புதமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம். Okay, okay.
எந்த ஒரு சிரமத்திலையும் இவர்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்நிலைக்கே போவதற்கு உண்டான சந்தர்ப்பத்தை உருவாக்கும்.
ம்.
சாதாரண நிலையில் தொழில் செஞ்சுட்டு இருந்த நபர் கூட மிகப்பெரிய தொழிலதிபராக பரிணமிப்பதற்கான சந்தர்ப்பத்தை இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த வாழ்க்கை துணை தான் அவர்களுக்கு வழங்குவாங்க.
ம். ம். வழங்குவாங்க. ம்.
அதேமாதிரி சமுதாயத்தில் குறுகிய காலத்தில் பிரபல்யம் அடைஞ்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு தன்மையை இந்த மகர ராசியை விருச்சிக ராசி சார்ந்தவர்களை திருமணம் செய்து கொள்ளும்பொழுது மகர ராசியினர் நிச்சயமாக பெறுவாங்க.
ம். ம்.
அடுத்த இடத்துல மீன ராசி.
ஓகே.
மீனமும் இவர்களுக்கு ரொம்ப பொருந்தி போகக்கூடிய ராசி.
ம்.
இவர்கள் தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சியோடு அனைத்து விதமான சௌபாக்கியங்களையும் சிறு வயதிலிருந்தே பெறுவதற்குண்டான சந்தர்ப்பத்தை உருவாக்கிடும். இளம் வயதில் திருமணம் நடப்பதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கும்.
ஓகே.
எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மகரமும் மீனமும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே கல்யாணம் நடக்கும். சரியான பருவ வயசுலேன்னு வச்சுங்களேன், ஒரு இருபத்தி மூணு வயசுக்குள்ளேயே பதினாறுலேருந்து இருபத்தி மூணுக்குள்ளே திருமண வாழ்க்கை கைகூடி வரும்.
ம். ம்.
இது வந்து இந்த சரியாக பொருந்தி போகக்கூடிய ஒரு தன்மை.
ஓகே, ஓகே. ம்.
பொருந்தி போகாத தன்மை அப்படிங்கிறது நெருப்பு தத்துவ ராசிகள் தான்.
ம்.
குறிப்பாக தனுசு ராசி நிச்சயமாக பின் பின்னடைவைத்தான் தரும், அவர்கள் நிம்மதி இருக்காது.
பொருந்தாது. ம். ம்.
அதேமாதிரி மேசராசி திருமணம் செய்து கொள்ளும்பொழுது ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ஓகே.
கடுமையான பாதிப்பு ஒருத்தங்க வந்து அனுபவிக்கிறாங்க அப்படின்னா இந்த மகர ராசிக்காரங்க யாரை திருமணம் செஞ்சால் கடுமையான பாதிப்பை அனுபவிப்பாங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணும்போது தான் இவங்களுடைய வாழ்க்கையே நரகமாயிரும்.
ம். ம். ஓகே. ம். ஓகே.
இது வந்து அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும் வாழ்க்கையில்.
ம், ம்.
கடுமையான பாதிப்பு, கடுமையான உடல் ரீதியான பாதிப்பு, மென்டலியாக டிஸ்டர்பு, இதெல்லாம் இந்த மகர ராசியை சேர்ந்தவர்கள் சிம்ம ராசியை திருமணம் செய்து கொள்ளும்போது நிச்சயமாக வந்துடும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை நிலை.
ம். ஓகே. ஓகே. ஏன்னா வந்து ஒருத்தருக்கு வந்து லைஃபே போயிடுச்சு அப்படிங்கும் பொழுது எவ்வளோ கஷ்டம். நான் கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எவ்வளோ சிரமப்பட்டு பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த பொருத்தம் எல்லாமே வந்து அவசியமாக வந்து பார்த்து நல்லபடியாக பண்ணணும் அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பாக.
ஸோ அடுத்தது வந்து கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து எந்தெந்த ராசிக்காரங்க வந்து அப்படியே பொருத்தம் வந்து கரெக்டாக இருக்கும் சார்?
கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி.
ம்.
அதிர்ஷ்டத்தின் தாக்கத்தை பன்மடங்கு வெளிப்படுத்தக்கூடிய ஸ்திர காற்று ராசி. அப்போ இந்த ராசியில் பிறக்கிறதே முதல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு விஷயம்தான்.
ஆமாம், ஆ.
சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாசிட்டிவான தாட்ஸ் வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்கும். பெரிய சாதனைகள்லாம் படிக்கிறாங்க பார்த்திங்களா, ஒரு லட்சியத்தோடு இருந்து ஒரு சாதனை படைக்கக்கூடிய தன்மை இந்த ராசிக்கு அதிகம் உண்டுங்க.
ம். ம். ம்.
ஒரு முற்போக்கு சிந்தனையோடு செயல்படக்கூடிய ஒரு ராசி இந்த இந்த கும்பராசி.
கும்பம்.
இந்த கும்பத்துக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வலிமையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பலனெல்லாம் கொடுக்கும்.
ம். ம். ம்.
நெகட்டிவாக போச்சுன்னா ரொம்ப ஆப்போசிட்டாக போயிடும்.
ஓகே.
வாழ்க்கையிலேயே அவங்க ரொம்ப பின்னடைவு சந்திக்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த நெகட்டிவ் தாட்ஸ்லேயே வாழ்க்கையே தொலைச்சிட்ற ஆளுகள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கும்பம் வலிமை இழந்த ஆட்கள் தான்.
ம். ம். ஓகே.
அப்போ இந்த கும்பராசிக்கு வந்து சரியான பொருத்தம் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று தத்துவ ராசியாக இருக்கிறதுனால நெருப்பு தத்துவ ராசிகள் தான் இவங்களுக்கு அற்புதமாக பொருந்தி வரும். முதல் இடத்துல சிம்மம் இருக்குது.
இப்போ சிம்மத்துக்கும் கும்பத்துக்கும் அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்.
ம்.
கும்பராசியை சேர்ந்த ஆண் பெண் இருபாலரும் சிம்ம ராசியை சேர்ந்த பெண்களை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது அல்லது ஆண்களை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது நல்ல ஒரு வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை நூறு சதவீதம் கிடைக்கும்.
ம். ம். ஆண்கள். ம்.
அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது.
ஓகே.
ரெண்டு பேரும் சரியாக ஒருத்தர் ஒருத்தர் சரியாக புரிஞ்சுக்கிட்டு இந்த வாழ்க்கையை அற்புதமாக எதிர்கொள்வாங்க.
ம். புரிஞ்சுப்பாங்க. ம்.
பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து யோககரமானதாக இருக்கும்.
ம்.
பொதுவாகவே இந்த ராசி பொருத்தம் இந்த இந்த விஷயமெல்லாம் சரியாக பொருந்திடுச்சு அப்படின்னாவே, ஜாதக பொருத்தம் எல்லாம் சரியாக பொருந்திடுச்சுன்னா பிறக்கிற குழந்தை யோகமாக இருக்கும்.
ஆமா. ம்.
இவங்க சாதாரண நிலையில் இருந்தால் கூட பிறக்கிற குழந்தை வழியிலேருந்து யோகத்தை அனுபவிக்க ஆரம்பிப்பாங்க.
ம். Okay, okay.
அந்த மாதிரியான தன்மை இந்த கும்பராசிக்கு உண்டு. அந்த அதிர்ஷ்டத்தின் தாக்கம் இவங்களுக்கு ரொம்ப பன்மடங்கு நிச்சயமாக வந்து சேரும்.
ம். ம்.
உலகமெல்லாம் பறந்து செல்லக்கூடிய ஒரு தன்மை இவர்களுக்கு உண்டு.
ஓகே, ஓகே.
ஒரு விஷயத்தை நினைக்கிறாங்கன்னா அதை சாதிச்சிருவாங்க. அதேமாதிரி பல நாடுகளுக்கு சென்று வரக்கூடிய அந்த வாழ்க்கையை சொகுசாக அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த கும்பராசிக்கு தான் உண்டு.
ம். கும்பத்துக்கும் ம்.
மேலும் இவர்களுக்கு அதுக்கு அடிப்படை காரணமாக எது இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் வரைக்கும் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும்.
ம்.
திருமணத்துக்கு பிற்பாடு இந்த பொதுமக்களுடைய செல்வாக்கு இருக்குது பார்த்திங்கன்னா, இதில் உச்சாணி கும்பலை கொண்டு உட்கார வச்சிடும்.
ஆ. ஓகே.
இதுதான் யதார்த்தமான உண்மை நிலை.
ம்.
ஸோ இந்த நிலையை வந்து நம்ம கருத்தில் கொள்ளணும்.
ம்.
ஓகேங்களா? இதுக்கு நல்ல உதாரணமாக நம்ம யார் எடுத்துக்கலாம்னா, நம்ம முதல்வர் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களை எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி.
ம். ம்.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வாழ்க்கையில் ஓரளவுக்கு நல்ல ஒரு உச்சாணி நிலைக்கு அடை அடைகிறதுக்கு காரணமாக இருந்த ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா கும்பராசி தான்.
ம். ஓகே.
இதுதான் யதார்த்தமான உண்மை நிலை.
ம், ம்.
இவர்களுக்கு சற்றும் பொருந்தாத ராசி கடக ராசியும் அதே சமயம் விருச்சிக ராசியும்.
ம்.
இந்த ரெண்டு ராசியும் கொஞ்சம் இவங்களுக்கு பிரச்சனைகள் உருவாக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் அதிக அளவில் இம்ப்ரூவ் பண்ணி அந்த திருமண வாழ்க்கையவே கடுமையான பாதிப்பு ஆளாகக்கூடிய சூழ்நிலை கூட இது கண்டிப்பாக கொடுக்கும்.
ம். ம். ஓகே.
மீன ராசி ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கும்.
ம்.
இதுதான் யதார்த்தமான உண்மை நிலை.
Okay sir. So கடைசியாக வந்து மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து எந்தெந்த ராசிக்காரங்க ரொம்பவே பொருத்தமாக இருப்பாங்க சார்?
மீன ராசியை பொறுத்தளவுக்கு காலபுருஷன் பன்னிரெண்டாவது ராசி. இது ஒரு ரீசைக்கிளிங் ராசின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு விஷயத்தை பன்மடங்கு தொடர்ந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அதனால் இந்த நீர் தத்துவ ராசி, உபய நீர் தத்துவ ராசி. உபய நீர் அப்படின்னாவே இங்கே சாப்பாட்டு விஷயத்தை குறிக்கும், உணவுப் பொருள் சம்மந்தப்பட்ட விஷயம்.
ஓகே.
பர்டிகுலராக இந்த ஹோட்டல் பிஸ்னஸ்ஸு, தயார் நிலையில் இருக்கக்கூடிய உணவு, இது எல்லாத்தையும் வந்து ஒரு தொழிலை எடுத்து அதில் பன்மடங்கு வெற்றியை பெறக்கூடிய நபர்கள் இந்த மீன ராசியில் தான் இருப்பாங்க.
ம். ம். ஓகே.
ஸோ அப்போ இந்த மீன ராசிக்கு சரியான பொருத்தத்தை இருக்கக்கூடிய தன்மையை வெளிப்படுத்துவது நிச்சயமாக கன்னி ராசி தான்.
ம். ஓகே.
கன்னி, மகரம், ரிஷபம் இந்த மூன்று ராசிகள் மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்கும்.
ம். ம். ம்.
திருமண வாழ்க்கையில் ஒரு தன்னிறைவான வெற்றிகளை கொடுக்க ஆரம்பிக்கும்.
ம்.
குறிப்பாக ரிஷபராசியை திருமணம் செய்த பொழுதும் மீன ராசியை சேர்ந்தவர்கள் ரிஷபராசியை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது பொருளாதாரத்துக்கு சிக்கல் இருக்காது. அதே மாதிரி மீனராசியை சேர்ந்தவர்கள் கன்னி ராசியை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது சொத்து, சுகம், வீடு, வண்டி, வாகனம் அப்படி பெரிய லெவலில் டெவலப் ஆவாங்க. நல்ல உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதேமாதிரி மகர ராசியை கல்யாணம் செய்து கொள்ளும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தன்னிறைவான கௌரவ பதவிகள் அவங்களுக்கு தேடி வரும். வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும்.
ஓகே.
பல வெளிநாடுகள் சென்று வருவதற்கு உண்டான ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சிந்தனைக்கு எடுத்துக்கொள்கிற அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை இந்த மகர ராசி திருமணம் செய்து கொள்ளும் பொழுது அமையும்.
ம்.
இந்த ராசிகள் ரிஷபம், கன்னி, மகரம், இந்த மூன்று ராசிகள் மீன ராசிக்கு அற்புதமான யோக பலன்களை தரக்கூடிய ஒரு ராசிகளாக இருக்கும்.
ஓகே. ம்.
இவர்களுக்கு அடுத்த கட்டமாக ஒரு ரெண்டாவது நிலையிலிருந்து ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ராசியாக நிச்சயமாக இந்த காற்று தத்துவ ராசிகள் இருக்கும்.
ம்.
மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகள் ஒரு இரண்டாம் தரமான ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு தன்மையில் வெளிப்படுத்தும்.
ம். கும்பம். ம்.
அதேமாதிரி அந்த சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வந்து இவங்களுக்கும் சுத்தமாக பொருந்தாது.
பொருந்தாது.
மீன ராசிக்கும் இந்த சிம்ம ராசிக்கும் சுத்தமாக பொருந்தாது, அஷ்டசஷ்டமாக போகும்.
ம். ம்.
மேலும் இவர்கள் வாழ்க்கையை நரகத்துக்கு ஈக்குவலான ஒரு விஷயத்தை வெளிப்படுத்திடுவாங்க.
சிம்ம ராசியோட.
இந்த மீன ராசியை சார்ந்தவர்கள் சிம்ம ராசியை திருமணம் செய்து கொண்டால் மீனராசியை சார்ந்தவர்கள்லாம் ரொம்ப தடுமாற ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ஓகே.
அவங்களால செயல்படவே முடியாது அப்படிங்கிற முடக்கி வைக்கிற அளவுக்கு ஒரு தன்மையை அது உருவாக்கிடும். ஸோ மீனராசி இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தாங்கன்னா நிச்சயம் வெற்றிகள் நூறு சதவீதம் உண்டு.
ம். ம்.
ஸோ இந்த திருமண பொருத்தம் அப்படிங்கிற ஒரு நிலையில் நாம் சொன்ன அந்த விஷயங்களை மட்டும் கருத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது வந்து ஒரு பொதுவான விஷயம். இது ஒரு பத்து சதவீதம் தான் வேலை செய்யும்.
ம். ஆமா.
திருமண பொருத்தம் மட்டும் ஒரு ஜாதகத்தில் இரண்டு, ஏழு, பன்னிரெண்டு இது மூன்றும் நன்றாக இருக்கணும்.
ம். ஏழு, பன்னெண்டு. ம்.
நடைமுறையில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளும் எதிர்வரக்கூடிய தசாபுத்திகளும் சுய ஜாதகத்தில் வலிமையான பாவக பலனை எடுத்து நடத்தணும்.
ஓகே.
அப்போ தான் இந்த திருமணம் வெற்றிகரமானதாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக உங்களுக்கு பதிவு செய்கிறேன்.
ம். ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. ஸோ ஒரு ஒரு ராசிக்குமே என்ன மாதிரியான ராசிகள் வந்து பொருத்தமாக இருக்கும், எ- எப்படி அவங்க லைஃப் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம் சார். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துட்டு வரோம். ஸோ உங்கள் பசங்களோட ஜாதகத்தில் வந்து ஏதாவது இப்போ மேரேஜ்க்காக பார்க்குறீங்க, கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி சாரோட கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு அவங்களோட லைஃப்பை வந்து நல்லபடியாக அமைச்சு கொடுங்க. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய விஷயங்கள் வந்து வரப்போகுது. தொடர்ந்து நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.